ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தின் உயர்நிலை குழு கூட்டம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு நிரந்தர அங்கீகாரம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் எம்.எஸ். வாசன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் செல்லத்துரை அப்துல்லா வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் இஸ்டின், மாநில துணைத் தலைவர் ராஜாராம், ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரி, மண்டல துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் முன்னாள் அமைச்சர்களும் பள்ளியின் தாளாளருமான சத்தியமூர்த்தி, சுந்தரராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மலேசிய பாண்டியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்கிட வேண்டும். ஏற்கனவே கட்டப்பட்ட பள்ளி கட்டிடத்திற்கு டிடிசிபி அனுமதி வழங்கிட வேண்டும். மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளிகளை நடுநிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்துவது, தனியார் பள்ளிகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கட்டணம் செலுத்தாமல் வேறு பள்ளிக்கு செல்லும் பட்சத்தில் ஏற்கனவே படித்துக் கொண்டிருந்த பள்ளியில் பாக்கி இல்லாமல் கட்டணத்தை செலுத்தி விட்டார்களா என்பதை உறுதி செய்ய கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டன. மாவட்டம் முழுவதிலும் இருந்து தனியார் பள்ளி சங்கத்தினர் கலந்து கொண்டனர். பொருளாளர் ஜி. ஜெயக்குமார் நன்றி கூறினார்.
பாதுகாப்பு என்றும் என்ற மனநிலையோடு தொடர்ந்து செயல்படுங்கள். அவரவர்களுக்கு தோன்றிய கருத்துக்களை சங்கம் மூலம் நாம் பயன்படுத்த வேண்டியவர்களை பயன்படுத்தித்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் நம்ம அப்துல்லா செலுத்துற எத்தனை அளவுக்கு நீண்ட அளவோடு.
அதிகமா ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அளவோடு.
ஆசை அதிகமா.
எதையும்.